ஸ்ரீ மாத்திரை நமக. சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ள அசுப சகுனங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எண்ணெய் கூடை வருதல், இரட்டை சூத்திரர்கள், துக்கம் உள்ளவர்கள், அலங்கோல முடியை அவிழ்த்து கொண்டு வருவது, பாம்பு, வெற்றுக்குடம், நிர்வாணமான நபர்கள், ஜடாதாரி, ஈர வஸ்திரம் அணிந்தவர், குயவன், வைத்தியர், அரிவாள், கத்தி, கடப்பாறை, மண்வெட்டி, கோடாலி, புது பானை, ஒற்றை பிராமணர்கள், குருடன், விதவை, மொட்டைத்தலை, பண்டாரம், அழுது கொண்டிருப்பவர், விரட்டை, விறகு, காற்று, மலை, தூறல், செல்வது போல் அழைப்பது, யாராவது ஒருத்தங்க நீ எங்க போற அப்படின்னு கேட்கறது, இதெல்லாம் அசுப சகுனங்கள் என்று சாஸ்திரம் சொல்றது. அந்த மாதிரி வந்தால் நம்ம விநாயகரை வணங்கினோம்னா இந்த அசுப சகுனங்களிலிருந்து நம்ம விடுபட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.